வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம மாடி தோட்டத்தில் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் செடிங்களுக்கு வந்து அப்படியே தண்ணியை மொண்டு மொண்டு தான் ஊற்றுவேன், கையாலே ஊற்றுவேன். வேற ஒரு டப்பாயில் தண்ணி மொண்டு ஊற்றணும். இப்போ வந்துட்டு பழுப்பு வாங்கிட்டு வந்துட்டாரு. இதுக்கு மேலே நம்ம செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறத வந்து நம்ம ஈஸியாக ஊற்றி முடிக்கலாம். நமக்கு இருக்கிற வேலையில் அந்த தண்ணி ஊற்றுறது கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே நம்ம ஈஸியாக சீக்கிரம் ஊற்றி முடிக்கலாம். நேற்று சாயங்காலம் தான் பார்த்தீங்கன்னா பழுப்பு வாங்கிட்டு வந்தார். முதல்ல செடி வைக்க வேண்டான்னு சொன்னவர் இப்போ நிறைய செடியும் வாங்கி கொடுக்குறாரு. கூட பழுப்பு தண்ணி ஊற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னது பழுப்பு வாங்கிட்டு வந்து அவரே ஃபிட் பண்ணி இப்படியெல்லாம் ஊற்றணும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இந்த லைனெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு நடக்கிறதுக்கு சரியாக இருக்கிற மாதிரி வைக்க சொல்கிறாரு. அதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நேற்று மசான கொல்லை இல்லைங்களா, அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துடுவோம். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சின்ன கிராமம் தான். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் இந்த மசான கொள்ளையை ரொம்பவே பிரம்மாண்டமாக செஞ்சு முடிப்பாங்க. எங்கள் சுற்று வட்ட ஏரியா மக்கள் எல்லாருமே இந்த எங்கள் ஊரில் தான் இருப்பாங்க. மசான கொள்ளை அன்னைக்குன்னா பாருங்களேன். இந்த மாதிரி மசான கொள்ளை வீடியோ எல்லாம் போடலாமா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய சேனல் இப்போயோ அப்போயோ அப்படின்னு தானே இருக்குது. அதனால் என்ன ஆனாலும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை, இந்த மசான கொள்ளை வீடியோவை பார்த்துட்டு யாரும் பயந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, அக்கா என்ன ஊருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் ஒரு சிஸ்டர் வந்துட்டு கேட்டிருக்காங்க, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் அக்கா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் பக்கத்தில் இருக்க திருவண்ணாமலை மாவட்டம் தான் நம்மளுடைய மாவட்டம். ஊர் பேர் சொல்லலாமா என்ன ஏதுன்னு எனக்கு சரியாக தெரியல. அதனால் வந்துட்டு நான் ஊர் பேர் சொல்லலை. நம்மளுடையது திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் தான். இந்த மசான கொள்ளை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே கோவிலில் வந்துட்டு நல்லா அன்னதானம்லாம் போட்டுட்டு ரொம்பவே சிறப்பாக செய்வாங்க. கண்டிப்பாக ஒரு டைம் கோவிலில் போயிட்டு கோவிலுமே நான் வீடியோ எடுத்து போடுறேன். மசான கொள்ளை அன்னைக்குன்னு கிடையாது, அமாவாசை அமாவாசை ரொம்பவே சிறப்பாக செய்வாங்க. எப்பயாச்சும் ஒரு டைம் எனக்கு டைம் கிடச்சி முடிகிறப்ப நான் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு அதையுமே வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்பவே சிறப்பாக செய்வாங்க. வீடியோவை பார்த்துட்டு மசான கொள்ளை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய மாடித்தோட்ட வீடியோவோட கூட சேர்த்து இந்த மசான கொள்ளை வீடியோவும் போட்டிருக்கேன், கலந்து போட்டிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அடுத்து அப்படியே நம்ம மாடித்தோட்ட வீடியோவுக்கு வந்துடலாமா? நம்ம திராட்சை பழஞ்செடி நட்டோம் இல்லைங்களா, அந்த திராட்சை பழஞ்செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக கணு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நட்டு இப்போ தான் ஒரு வாரம் தான் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளாரே மூணு நாலு இலை வச்சிடுச்சு, நல்லா துளுத்து வருதுங்க.
ரோஜாப்பூ செடியுமே கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கணு வருது. என்ன ஒன்று, வெயில் தாங்காமல் ஒரு சில செடிங்க இந்த மாதிரி ரொம்ப வெயில் இருக்கிறதுனால இப்போவே தாங்கலை ரோஜாப்பூ செடி. இன்னும் கொஞ்சம் வெயில் ஆனால் என்ன ஆகும்னு தெரியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிழல் இருக்க பக்கமாகவே தான் நவத்தி வச்சுருக்கேன். இந்த தொட்டாச்சினிங்க செடி ஒரு மாதிரி வருது, அதை கட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் நிறைய பூ பூத்துருக்கு. சரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், நிறைய பூவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். கொஞ்ச நாள் விட்டு தான் அந்த தொட்டாச்சினிங்க செடியை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம புதினா செடி பாருங்களேன், இப்போ தானே இடையில நம்ம கட் பண்ணி சட்னி பண்ணோம். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிஏபி போட்டோம் பாருங்கள், அதுதான் மெயினான காரணமே. லைட்டாக சூர் சூர் டிஏபி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செடிங்க எல்லாமே ரொம்ப வலுவாகவும் நல்லா எனர்ஜியாகவும் பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாகவும் நல்லா இருக்குது. நம்ம செடிங்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நேற்று சாயங்காலம் தான் வந்து தண்ணி ஊற்றிட்டார் இல்லையா, அதனால் இப்போ ஊற்ற தேவையில்ல. திரும்ப இன்றைக்கி சாயங்காலம் வேணால் ஊற்றிக்கலாம், அது வரைக்கும் இருக்கட்டும், ஈரம் வந்து அப்படியே ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தண்ணி ஊற்றலை. நம்ம நடக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சென்டர் கேப் மட்டும் கொஞ்சம் இன்னும் லைன் வந்து இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு லைனை வந்துட்டு தள்ளி வை அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு அதையுமே கொஞ்சம் கேப் விட்டு தள்ளி வைக்கலாம். அடுத்து இங்கே நான் க்ளீன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளுக்கு மேலே ஆகுது. நம்ம பூவெல்லாம் பறிச்சுட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி காலையில் மேலே வந்து அதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். இந்த டிஏபி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செடியெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே நிறைய மொக்கு வருதுங்க. மல்லிப்பூ செடியில் பாருங்களேன், நான் இலையெல்லாம் கிள்ளி விட்டு கொஞ்சமாக டிஏபி போட்டு விட்டேன். இத்தனைக்கும் ஒரே டைம் தான் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா நிறைய பூவும் வச்சுருக்கு, நிறைய அரும்பு வச்சுருக்கு, நல்லா ஒரு மாதிரி பசுமையாக துளுத்து வந்திருக்கு அந்த மல்லிப்பூ செடி, அழகாக இருக்குது. ரெண்டு மல்லிப்பூ செடியுமே பார்த்தீங்கன்னா நிறையவே மொக்கு எடுத்திருக்கு. இந்த மாதிரி செடிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்செடிங்களுக்கெல்லாம் இந்த டிஏபி, அதாவது உரம் ஊரியா அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரகத்தை சேர்ந்தது தான் இந்த டிஏபிங்கிறதும். இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குங்க. செடிங்களை வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் வச்சுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா எனர்ஜியாகவும் வச்சுருக்கு. நிறைய மொக்கு கொடுத்து நிறையமே பூ வைக்கிது. நம்ம மல்லிப்பூ செடியிலுமே பாருங்கள் நீங்களே எவ்வளோ அரும்பு கொடுத்து எவ்வளோ பூவெல்லாம் வச்சுருக்கு. இந்த பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கொஞ்சம் நகர்த்தி நடக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கட்டுமே சென்ட்ரலில் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகர்த்தி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மேலே வந்து செஞ்சிட்டே இருக்கேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சவுண்டு வருது. என்னடா அது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தண்ணி மட்டும் தன்னால் போயிட்டுருக்கு. ஏதாச்சும் பேய்கி இருக்குமா அப்படின்னு பார்த்தா பேயெல்லாம் இல்லைங்க, இவனுங்க ரெண்டு பேரும் தாங்க தண்ணியை திறந்து விட்டுட்டு எப்படி உக்காந்துட்டு இருக்கானுங்க பாருங்க. ஒரு செகண்ட் நான் பயந்தே போயிட்டேன், பேயா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.